செம்ம டயர்டா இருக்குல்ல?
என்ன தூக்கம் வந்துச்சா?
இல்லைம்மா, கேம்ப் ஃபயருக்கு வர சொல்லியிருக்காங்க, அங்கே போகிறேன்.
போறீங்க?
என்னம்மா புரியல.
இங்க வா.
ஒன்றும் வேண்டாம்.
ஆன ஓ, இந்த பக்கம் வந்து நின்னுட்டீங்க.
அதான் வந்துட்டேன்ல, என்ன?
போறேன்றீங்களே, அப்போ நான் வரணுமா வேண்டாவா?
சரி போகலாம், போதுமா?
ஒன்றும் தேவையில்லை, நம்ம எங்கேயும் போக வேண்டாம்.
ப்ளீஸ்ங்க, கேம்ப் ஃபயர் நல்லா இருக்கும், வாங்க போகலாம்.
இல்லைன்னு புரியுதுல்ல?
எனக்கு அதெல்லாம் எதுவும் புரிய தேவையில்ல, வாங்க போகலாம், நம்ம போகிறோம்.
என்ன வெறுப்பேத்தாதம்மா.
என்னம்மா வெறுப்பேத்துறவங்கள?
ஓ, காலையிலேருந்து அவங்களுக்கு டைம் கொடுத்தல, என்ன சொன்ன?
தூங்குறது தான், உங்க கூட தூங்குறேன், இப்போ வாங்க போகலாம்.
போதும், எனக்கு டயர்டாக இருக்கு, நம்ம தூங்கலாம்.
சரி ப்ளீஸ் ப்ளீஸ், ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் தனியாக படுத்துக்கோங்க, நான் போயிட்டு 10 மினிட்ஸில் வந்துடுவேன். கொஞ்ச நேரம் ஆசையாக இருக்கு, ப்ளீஸ்.
நாளைக்கு பார்த்துக்கோ அதை.
ஏங்க உங்களுக்கு இவ்வளோ பிடிவாதம்?
எங்க பொண்ணுக்கும்
கோச்சிக்கிட்டீங்களா? உங்ககிட்ட முடியலப்பா என்னால். சரி அதை கிட்ட வந்துட்டேன்ல, அப்புறம் என்னென்ன கோவம்?
யாரும் நடிக்க தேவையில்லைன்னா அப்புறம் இந்த வார்த்தையை சொன்னு கோச்சிக்கிட்டீங்கன்னு வைங்க.
சரி, நம்ம கொஞ்ச நேரம் போகலாம், அப்புறம் திருப்பி நாமளே வந்துடலாம், ஓகேவா?
ஒன்றும் வேண்டாம்.
ப்ளீஸ்மா, ஒரு 15 மினிட்ஸ் இருந்துட்டு வந்துடலாமா, வாமா.
வா போலாம்.
நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் மாற்ற தேவையில்லை.
ஆமா, நான் போய் தாவணி மாற்றிட்டு வரேன்.
தர தாவணி தான் கட்டணும்.
சரி கொடுங்க கட்டுறேன்.
அதை நீங்கள் ஒன்றும் கட்ட தேவையில்லை.
புரியலம்மா.
அதை நான் மட்டும் பார்த்தா போதும்னு.
சத்தியமா புரிய மாட்டேது. உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா?
அப்போ எங்கேயும் போக வேண்டாம்.
சரி சரி போகலாம் வாங்க.
அங்கே கட்டி வைக்க மாட்டியா?
அதுக்கு நான் ட்ரெஸ்ஸிங் ரூம் போகணும், அதில் ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு, அப்படியெல்லாம் போட்டு வர முடியாதுல்ல. பக்கத்து ரூம்ல தானே இருக்கு, அங்கே போகணும்.
பக்கத்து ரூம்குள்ள ஒன்றும் போக தேவையில்லை.
நைட்டு இங்கே படுத்துக்கலாமா?
அங்கே தான் படுக்க போகிறோம். ஆனால் இப்போ நீ போக தேவையில்லை, நாம போகலாம், புரியுதா?
உங்களுக்கு என்னவோ கிறுக்கு பிடிச்சிச்சுல்ல, என்னமோ பண்ணுங்க, வாங்க போகலாம்.
நீ கூட வந்தால் மட்டும் உனக்கு சலிப்பு வந்துருமே.
ஓ, நான் சலிச்சுக்கிட்டேன்.
ஒன்றும் சொல்லலை, வா.
ஒருத்தன் இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணலையா? இப்போதான் எரிக்கிறாங்களே, வா.
ட்ரெஸ் கூட மற்றவங்களே வர வச்சேன்.
வர வச்சனா? புரியல.
கேம்ப் ஃபயருக்கு உடனே வாங்கன்னு தானே மெசேஜ் பண்ணீங்க?
இல்லையே.
டேய், இதுவும் வேலையா?
ஸ்டார்ட்டே ஆகலையா? ஏங்க அதுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டே வந்திருக்கலாமே.
5 மினிட்ஸ் முடிஞ்சிச்சு.
என்னங்க பண்றீங்க?
7 மினிட்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
15 மினிட்ஸ் இப்படியே பேசி ஓட்டிட்டு நிறுத்திட்டு போக போறீங்க. ஸ்டார்ட் ஆகவே ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஆகும் போல. அது இன்னும் செட் பண்ணல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கேட்ட நான் கூப்பிட்டு வந்துட்டேன். என்ன நடக்குது, என்ன பேசுறீங்க, ஒன்றும் புரியல.
அதெல்லாம் புரிஞ்சா நம்ம அறிவாளி ஆயிடுவோம், அதெல்லாம் நமக்கு புரியாது.
ஏங்க இதெல்லாம் அநியாயங்க.
ஏன் டைம் வேஸ்ட் பண்ற? 10 மினிட்ஸ் முடிஞ்சிச்சு, இன்னும் 5 மினிட்ஸ் கூட்டு போயிடுவேன், பார்த்துக்கோ.
கேம்ப் ஃபயர் வேணுமே.
நாளைக்கு என்ன பண்ண போகிறோம்? நாளைக்கு என்ன பண்ண போகிறோம்? டெய்லி நைட்டிங் கேம்ப் ஃபயர் இருக்கும். தாத்தாலாம் டயர்ட் ஆச்சுன்னு தூங்க போயிட்டாங்கல்ல. நாளைக்கு எல்லா கூடயும் கொண்டாடிக்கலாம். நாளைக்கு கம்மியாக சுற்றிட்டு நைட்டு கேம்ப் ஃபயர் தான், போதுமா?
பண்ணலாம், ஆனா இன்னைக்கு
வேண்டாம், நீ வேணும்ன்ட்டு அவ்வளோதான், புரியுதா? எனக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பியா கொடுக்க மாட்டியோ?
இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு நம்ம ரூம்ல உங்க கூட தானே இருக்க போறேன்.
நீ எப்போ வரியோ? நான் போகிறேன்.
அம்மே, ஏன் அம்மே இப்படி படுத்துற?
நான் யாரையும் கம்பல் பண்ணல. நான் கம்பல் பண்ணால் யாராவது எதாவது கேட்க போகிறாங்களா என்ன? இல்லை ஆசைக்காக இருக்க போகிறாங்க அப்படிலாம் எதுவும் கிடையாது. அவங்க என்னென்ன தொண்டா செய்ய போகிறாங்க. நான் யாரு? நான் எப்படின்னா ஒருத்தன் ஒரு கேடு கெட்டவன், அவ்வளோதானே.
ஏங்க ஏங்க இப்படி பேசுறீங்க? என்ன இங்க இருக்கக்கூடாது அவ்வளவுதானே, வாங்க போலாம்.
வேண்டாம் விருப்பம்லாம் ஒன்றும் வர தேவையில்லை.
துப்பர், நான் அமைதியா வரணும் போது கூட கம்முன்னு வந்துரு. இதுக்கு மேல வெறுப்பு எத்தனை நான் கிளம்பி சென்னை போயிடுவேன் பாத்துக்கோ.
தானே என்ன மிரட்டுறதுன்னா இங்கே எல்லாருக்கும் கை வந்த கலையாச்சு.
என்னதான் நடக்குது?
தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? பல பேருக்கு தான் அடிக்கடி கிறுக்கு பிடிச்சிருச்சு.
பைத்தியம் அப்படிதானே?
சாமி, அந்த வார்த்தையை தெரியாம சொல்லிட்டு நான் மன்னிச்சிடு.
தெரியும், நான் பைத்தியன்றதுனால தான் உனக்கு என்ன பிடிக்கல தெரியும்.
ஏங்க, இது யூஸ்வலா சொல்ற வார்த்தைங்க. ஏங்க வர வர என்ன வார்த்தை சொல்ல சண்டைக்கு வரீங்க?
நீ என் கூட இருந்தா நான் ஏன் சண்டைக்கு வர போகிறேன்?
எப்ப சாமி, நான் இஷ்டப்பட்டு தான் வரேன் வர்றேன் வர்றேன், போதுமா?
ஓகே, வா போகலாம்.
ஏங்க என்னங்க பண்றீங்க?
ஒன்றும் பண்ணல, இப்படி இரு.
ஏன் போறேன்ற?
என்ன எதுவும் கேட்காதீங்க, நாளைக்கு பேசிக்கலாம்.
கொஞ்ச நேரம் இருக்கட்டும்டா, விட்றா.
ஒன்றும் இருக்க வேண்டாம்னு சொல்லலையே. என்ன உண்மை சொல்ல போகிறேன்?
சரியில்லைன்னு எனக்கு தெரியும். நான் எந்த உண்மையும் சொல்றதா இல்லப்பா. என்னை விடு, நீ எதனா சொல்லிட்டு போ.
அதான் அவனே சொல்றான்ல.
ஏன் நீ ஏன் ஏன் என்ன படுத்துறீங்க?
ஏய் வீடு, அவன் ஏதோ மிரட்டி தான் வச்சிருக்கான், அது உனக்கு தெரியலையா?
தெரியும்டா, இரு. அதான் அவன் சொல்லிட்டாலே, நீ இரு. நீ வா, நான் பாத்துக்கிறோம். உன் பதில நான் கேட்கல.
போனேன்னு வைக்க.
ஏய் ரெண்டு பேரும் ஏன் இப்படி படுத்துறீங்க?
அவன் இருக்க சொல்லிட்டான், அப்புறம் என்ன பிரச்சனை?
என்ஜாய் பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்கு, விடுங்க என்ன.
ரொம்பவோ?
ஆமா.
சரி போ. நாளைக்கு இதை பண்ணீங்கன்னு வையேன்.
அதுக்கெல்லாம் எதுவும் இல்லை, ஓகேவா?
டேய் யோசிச்சுக்கோ.
என்ன?
ஒன்றும் இல்லடா, நாளைக்கு கேம்ப் ஃபயர்ல எல்லாம் ஒன்றா இருக்கலாம்னு சொன்னேன்.
ஏய், என்ன என்ன போட்டிருக்கீங்க? என்ன பிளான்?
எதுவும் கேட்காத, என்னால் சொல்ல முடியாதுமா.
ஆனா அவன் ஏதோ பண்ண போறான் அதானே?
எனக்கு தெரியாது.
இல்ல விருலா இரு பாய், ஜாலியா இருக்கும். கேம்ப் ஃபயர் ஸ்டார்ட் ஆக போகுது.
நாளைக்கு இருக்கேன்டா செல்லுங்களா, ப்ளீஸ்டா.
விடுங்க அவளை.
ஆல்ரெடி அதுங்க ரெண்டும் கைடிச்சு. ஆனா எங்களுக்கு போர் அடிக்கும்.
நான் எங்கேயும் போக மாட்டேன், நானும் கையில இங்கே தான் இருப்போம், விடுங்க.
சொல்கிறாங்கள விடு.
சரி போ. சரி.
எல்லாம் சொல்லிட்டாங்க, வா போகலாம்.
சரி என்ன ட்ரெஸ் மாத்திட்டு வந்து படுக்கலாமா?
அங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சிருக்கேன். அங்கே நான் என்ன வச்சிருக்கேனோ அதை தான் போடணும், புரியுதுல்ல?
அங்கே எப்படி இருக்கோ அப்படிதான் கட்டிட்டு வரணும். புரிஞ்சுதா?
புரியல.
என்ன நகை இருக்கோ என்ன கம்மல் இருக்கோ அதெல்லாம் போடுறேன். குதிரை வந்தேன்னு வைக்கேன்.
தூங்குறதுக்கு ஏங்க இதெல்லாம்? என்ன ஏங்க வெறுப்பேத்துறீங்க?
உங்களுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி தூங்கக்கூடாது அப்படித்தானே?
சரி சரி வரேன்.
தூங்க வேண்டாம், பக்கத்து தூங்குவா.
ஏங்க ட்ரெஸ்ஸிங்க பண்ணிட்டு அந்த ரூமுக்கு அதுக்கு அந்த ரூம்லயே தூங்கிருக்கலாம், இந்த ரூம்லயே தூங்கலாம்.
உங்க அண்ணன் இங்கே தூங்க போறானோ?
தூங்குறது கூடவா எதா இருந்தாலும் ஒரு பெட்ரூம் சூஸ் பண்ணுவீங்க நீங்கெல்லாம்? யாரும்மா நீங்கெல்லாம்?
என்ன?
ஒன்றும் இல்லை, வந்துட்டேன்.
வெயிட் பண்ணுமா, சீக்கிரம் வா.
ரிங்க புச்சி, வந்துடுறேன் புச்சி. உருன்னு இருக்காதுங்க. என்ன?
திரும்ப வா.
சரிம்மா.
அப்புறம் அது
என்னம்மா?
ஒன்றும் இல்லை, மீதி அப்புறமா சொல்கிறேன். நான் என்ன பண்ணாலும் நம்ம லைஃப்க்கு நல்லது நீ நம்புவல்ல?
புரியல.
எந்த முடிவு எடுத்தாலும் நம்ம லைஃப்க்கு நல்லது தான் பண்ணுவேன் நீ நம்புவல்ல?
நம்புவோம்மா, ஏன்?
கேட்கக்கூடாதா?
சரி அப்புறம்?
ஒன்றும் இல்லை, ரெடி, சீக்கிரம் வா. நான் இப்படி கம்பல் பண்ணுற மாதிரி இருக்கா உனக்கு?
என்னது?
Dress, hair style.
Compel பண்ற மாதிரி இல்லை, இதை ஒரு பகல்ல பண்ணா ஓகே. தூங்கும்போது பண்ண சொல்றீங்க. தூங்கும்போது மேக்கப் போட்டு தூங்குறது கொஞ்சம் கடுப்பா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
இன்னைக்கு ஒரு நாள், இதுக்கப்புறம் நான் நைட்டில் கம்பல் பண்ண மாட்டேன், ஓகேவா?
சரி. ஃப்ரீயா தூங்கினா தானே நல்லா இருக்கும். அது மட்டும்தான், மற்றபடி வேற எதுவுமே இல்லை.
சரி, இனிமேல் என்னைக்கும் தூங்கும்போது நான் கம்பல் பண்ண மாட்டேன், புரிஞ்சுதா? இன்னைக்கு ஒரு நாள்.
சரி விடுங்க.
பரவாயில்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
அக்கா நீங்க தான் ரெடி ஆகணுன்றீங்க, நீங்க தான் கொஞ்ச நேரம் கழிச்சு போகணுன்றீங்க. சரி போதும் விடுங்க, நான் ஃப்ரெஷ் ஆகணும்.
கைண்டுக்கிறதுலே குறியாது.
எங்க வந்து இன்னும் ரெஸ்ட் ரூம் போகலங்க.
சரி சரி, போயிட்டு வா, சீக்கிரம் வரணும்.
ஓகேம்மா.
அங்கே போகிறேன், நம்ம பக்கத்து ரூமுக்கு என்ன?
ஆ சரி.
ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு நான் நினைக்க போகிறான்னு தெரியலையே, கத்துவாலும் பரவாயில்ல, சமாளிச்சுக்கலாம்.
ஏங்க இருக்கீங்களா போயிட்டீங்களா?
இதாக இருக்கேன், என்ன?
நீங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல வச்சிருக்கீங்களா? அந்த ட்ரெஸ்ஸா போடணும்?
எல்லாம் அங்கே தானே வச்சிருக்கேன், அப்புறம் என்ன?
அம்மா இது ரொம்ப கிராண்டா இருக்கு அம்மி.
பரவாயில்ல.
இவ்வளவு எதுக்கு? இதெல்லாம் எதுக்கு?
போட முடியுமா முடியாதா பதில் சொல்ல.
சரி போடுறேன். ஆமா பூ எங்க இருந்து வாங்குனீங்க நீங்க?
இதெல்லாம் உனக்கு ஏன்? எங்களுக்கு வேணும்னா நாங்கள் என்ன வேணா பண்ணுவோம்.
இருக்குதான் நீங்க. சரி, இன்னும் ஒன்னும் புரியல.
போடுறதானே?
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
அப்ப சரி. இதை பார்த்துட்டு என்ன கத்து கத்த போறான்னு தெரியலையே. இவ்வளோ சமாளிக்கிறதுக்கே நல்லா தனியாக படிக்கணும் போல. சமாளிச்சு மாளாதே, புரிஞ்சு பால பிச்சுக்கிட்டு ஓடிட்டு வாழான்னு வேற தெரியல. பயமா வேற இருக்கே. ஒரு அசட்டு தைரியத்துல பண்ணியாச்சு. ஆனா அவ எப்போ வருவாளோன்னு நினைச்சா பக்கு பக்குன்னு இருக்கே. அச்சோ, கது திறக்கிற சவுண்ட் கேட்குது, வந்து பண்ண போறாளோ?
வா. என்ன அவங்க இருக்காங்க சுற்றி சுற்றி பார்க்குறா. இங்கே வான்னு.
நினச்சேன் இவர் ஏதோ பிளான் போடுறாருன்னு அப்பயே ஒரு டவுட் இருந்துச்சு. இங்கேருந்து எப்படி ஓடுறதுன்னு தெரியலையே.
அவங்களுக்குள்ள ஏதோ பிளான் போடுறா. அமைதியாக இருக்கும்போதே மேடம் ஏதோ பிளான் போடுறாங்கன்னு தெரியுது. கத்தெல்லாம் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. மகளும் உன்னை விட்டுறதாவே இல்லடி.
சார் பின்னாடி நகர்ந்து அப்படியே ஓடிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப் கூட முன்னாடி வரக்கூடாது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து ஓடிட்டு உஷாரா ஓடிடு.
ஓட ரெடி ஆயிட்டா. இதுக்கப்புறம் இவ்வளோ விட்டோன்னா ஆஹா நான் பக்கமே வர மாட்டான். என்ன ஓடலான்னு பார்த்தியோ?
அது இல்லையே, நான் ஏன் ஓட போகிறேன்?
அப்போ ஓட பார்க்கல. அப்புறம் ஏன் கால் பின்னாடியே போச்சு?
ஒன்றும் இல்லை.
சரி வா.
இல்லை, இங்கேயே பேசலாம்.
எங்க பேச போறவா போலாம்.
இல்லை.
ஏன் நடுங்குற நீ?
ஒன்றும் இல்லையே.
ஏய், ஏன் சீரா உனக்கு எப்படி வேத்து போகுது?
வாங்க போகலாம்.
இப்போ வாங்க போலாம். நீ போலாமா?
நான் வெளியே போகலான்னு.
எதுக்கு வெளியா?
கேம்ப் ஃபயர் போகணும்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நாளைக்கு போயிடலாம்னு சொல்லியாச்சுல. அதை கொஞ்ச நேரம் இருந்துடல.
இல்லை, இப்போ எனக்கு கேம்ப் ஃபயர் போகணும்.
பேத்தாதம்மா.
ஒன்றும் இல்லை.
ஏய், என் கூட இருக்க மாதிரி ஏன்டி இப்படி பண்ற? உன் புருஷன் அந்த பக்கத்துல நிக்கிற தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அப்புறம் ஏன் நடுங்குற? எனக்கு யாரோ பக்கத்துல நிக்கிற மாதிரி இருக்கு நீ பண்றதை பார்த்தா. எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? அமைதியா இருக்காத. கோவப்படக்கூடாதுன்ட்டு அமைதியா பேசிட்டு இருக்கேன். என்ன பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
புருஷனா இல்லையா?
புருஷன்தான்.
அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனை?
இல்லை, வேண்டாம்.
உனக்கு வேணுமா வேண்டாமான்னு நான் கேட்கல, புரியுதா? நான் கிட்ட ஊர்ல என்ன சொன்னனோ அதுதான். புரிஞ்சது இல்ல?
இல்லை, இதெல்லாம் தப்பு, வேண்டாம்.
ஏய், உனக்கு புரியுதா இல்லையா? ஏன் அப்படி வெறுப்பேத்துற நீ? நீயா இருக்கிறது எங்க பிரச்சனையா இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். இப்ப கல்யாணம் பண்ணிக்கலாமா நாளைக்கு? பதில் சொல்லு.
மாட்டேன்.
ஏன்டி எனக்கு கொள்ற நீ இப்படி? பர்மிஷன் கேட்டேன்னு வச்சுக்கேன், ஒன்றுத்துக்கும் வேலைக்கு ஆகாது.
வேண்டாம்மா, கம்முன்னு இருமா, விடுமா என்ன.
விட்டுறதாவே இல்லை. எனக்கு ஏன் வெறுப்பேத்துற நீ? எனக்கு என்னமோ யாரோ ஒரு பொண்ணு கூட இருக்க மாதிரி இருக்கு. உனக்கு புரியுதா? என்கிட்ட என் பொண்டாட்டி நடுங்கிட்டு இருக்க, உனக்கு தெரியுதா?
அம்மி, இது தப்பான முடிவு அம்மி. இந்த பிரச்சனையும் வராது, நீங்க பயப்படாதீங்க.
உன் பேச்சை கேட்டு கேட்டு தினம் தினம் பிரச்சனை தான் வருது. விடு தயவுசெய்து. இனிமேலாவது என் பேச்சு கேட்டு நாட.
அம்மி, வேண்டாம் அம்மி.
அப்போ உனக்கு என்ன பிடிக்கல அதானே?
அம்மி, எதுக்கு எதாமே முடிச்சு போடுற?
என்ன பிடிக்குமா பிடிக்காதா?
அம்மி.
என்ன பிடிக்காது அதானே?
எனக்கு பிடிக்கும் அம்மி, ஆனா.
அதனால தேவையில்லை. ரெண்டே வார்த்தை, பிடிக்கும் பிடிக்காது, அவ்வளவுதான்.
பிடிக்கும்.
என்ன நம்புறியா இல்லையா?
என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
இருக்குமா?
லைஃப் ஃபுல்லாக நான் வேணும்னு நினைக்கிறியா இல்லையா?
வேணும்.
அப்போ நான் சொல்றதுக்கு சரி சொல்லு.
என்ன அது மட்டும் வேண்டாமே.
இங்க பாருங்க, நீ நீயா இருக்கிறது மட்டும் தான் பிரச்சனை. உனக்கு அது புரியுதா இல்லையா? நீ அதை புரிஞ்சுக்கவே மாட்ற.
ஏங்க நீங்க ஏங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க? நான் நானா இருந்தாலும் உங்களுக்கு கவலை இல்லை, இல்லைனாலும் உங்களுக்கு கவலை இல்லை, புரியுதா? நான் நானா இல்லைன்னா அவங்க அப்படியே எல்லாம் விலகி போயிடுவாங்களா? எனக்கு புரியல.
ஆமா போவாங்க.
அவங்க போக மாட்டாங்க, புரிஞ்சுக்கோங்க.
உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? ஒருவேளை அவர் வேற ஒரு பையனை காதலிச்சிருந்தாலும், இல்ல வேற ஒரு பையன் கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் அவங்க இவ்வளவு பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் நீயும், புரியுதா? நீ என் கூட இருந்துச்சுன்னா அவங்க என்ன பார்க்க மாட்டாங்க.
இவருக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இன்னும் உங்களை சின்சியரா லவ் பண்ணல. என்ன அதுக்கு மேலே எதுவும் கேட்காதீங்க. தயவு செஞ்சு விடுங்க என்ன. நான் நானா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, இந்த பிரச்சனை போய்கிட்டே தான் இருக்கும். அம்மா மாறுற வரைக்கும் இது மாறாது, அவ்வளவுதான். மற்றபடி இந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்கும்.
சரி, அப்படியே இருந்துட்டு போட்டோம். இப்போ நீ நீயா இல்லைன்னா எங்க அம்மா மாறிடுவாங்கல்ல?
அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் எப்பவும் நான் நானா இல்லை, புரியுதா? நீங்க ஏன் அதை புரிஞ்சிக்கவே மாட்டீங்க?
ஏய், நீ என் மனசு மாத்திரம் கிடையாது, அதெல்லாம் செல்லாது. மட்டும் பேசினாலும் ஏதாவது பண்ணுவேன். நீ எதுவும் பேச தேவை, வாயை திறக்காத. எனக்கு ஒரு சம்மதமும் தேவையில்லை, புரிஞ்சுதா?
அம்மா தப்பான முடிவு அம்மி, வேண்டாமே, விடாமே.
உன்னை விடுறதாவே இல்லை.
வேண்டாங்க, வெளியே போகலாம், கொஞ்ச நேரம் வெளியே போகலாம், பேசலாம், அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். வாங்க வாங்க.
இந்த ரூமை விட்டு போறதா இல்லை.
ப்ளீஸ் அம்மி, இதெல்லாம் வேண்டாமே, நல்லா இல்லை.
உனக்கு வேணா நீ போய்க்கோ. ஆனா திருப்பி இந்த ரூமுக்கு வரலான்னு மட்டும் நினைக்காத.
புரியல.
நீ போனா போனதுதான். திருப்பி நீ வந்து பார்க்கும்போது இங்க இருக்க மாட்டேன், அவ்வளோதான் சொல்லிட்டு.
ஏங்க எனக்கு படுத்துறீங்க?
ஏன் நானா இதுக்கு மேலே என்ன சொல்றோம் அதை செய்யவே கூடாதுன்ற முடிவில் தான் நீ இருக்க. ஆரம்பத்துல அதை மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கல. பேசு, உன்னதான் பேசுன்னு.
என்ன பேனிக்கா வலிக்குதே. கையெடுங்க.
போகணும் அதானே?
கொஞ்சம் ரெஸ்ட் ரூம் போகணும், கையெடுங்க.
இங்க போகணும்னாலே நான் வீட்டுல பொய்யெல்லாம் சொல்ல தேவையில்லை.
ப்ளீஸுங்க.
சரி போ. இவ ஏன்டா இப்படி இருக்காளோ, பயங்கர நடுங்குறாப்பா. உங்களை பத்தி மட்டும் தான் யோசிக்கிறா. நம்மளாம் ஒரு மனுஷனே இல்லை.
ஏங்க
என்ன
ப்ளீஸ் கொஞ்சம் கையில கூப்பிடுங்களேன்.
அட்டி வாங்க போற பாரு நீ.
ப்ளீஸ்மா.
எங்க வெளியே வந்துட்டு என்கிட்ட அட்டி வாங்கிடுவேன்.
ஃபர்ஸ்ட் அவங்கள கூப்பிடுங்கன்னு.
ரூமுக்கு வேற யாரையும் கூப்பிடுறதெல்லாம் இல்ல.
புச்சி ப்ளீஸ் புச்சி, புரிஞ்சுக்க புச்சி, அவங்கள கூப்பிடு புச்சி.
எதுக்கு?
எனக்கு ஒன்று வேணும், அது வாங்கிட்டு வர்றதுக்கு.
உனக்கு என்ன வேணும்?
அதெல்லாம் உங்களுக்கு ஏன் அவங்கள கூப்பிடுங்கன்னா கூப்பிடுங்களேன்.
அப்படியெல்லாம் கூப்பிட முடியாது. என்னன்னு சொல்லு.
சரிப்பா.
இது நீ ஒன்றும் பொய் சொல்லலையே.
இல்லை யாராவது போய் சொல்லுவாங்களா? தேவையில்ல, நானே போய்க்கிறேன்.
வேண்டாம், நானே போய் கூப்பிடுறேன் இரு.
என்ன நடக்குதுங்க? அடடே, இதானடா உங்க பிளானு? ஏனாத்து எங்க இருக்க?
ரெஸ்ட் ரூம்ல.
என்னடி நடக்குதுங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
உங்ககிட்ட சொன்னது உங்ககிட்ட இருக்கா? வாங்கிட்டு வந்தீங்களா?
எப்படி சொன்ன அவன்கிட்ட?
அப்புறம் உங்ககிட்ட சொல்லலையா? எங்க அவரு?
அவன் ஏதோ நீ கூப்பிட்ட போ சொன்னா, ஏதோ கடைக்கு போயிட்டு வரேன்னா.
அப்புறம் கடைக்கு போயிருக்காரு.
ஆ, இந்த ரெசார்ட்டுக்கு வெளியே இருக்க மெடிக்கல் ஷாப் அங்க போறேன்னா. என்னடி நடக்குதுங்க?
நீங்க வேற.
சரி, அவன் எதுக்கு மெடிக்கல் ஷாப் போயிருக்கான்?
அது வந்து
ஏய், இது உன் டைமிங்கே கிடையாது.
இல்லதான், அதனால தான் என்கிட்ட சேஃப்டி மெஷர்ஸ் எதுவுமே இல்லை.
அப்புறம் இது எப்படி?
அது அப்படிதான்.
இது வளர்ற.
ஒன்றும் கேட்காதீங்க.
சரி, இது என்னதான் கதை?
கிறுக்கு ஃப்ரெண்டோட கதை.
இந்த கிறுக்கனுக்கு வேற வேலை இல்லை. இரு, அவன் தான் வந்துட்டான்னு நினைக்கிறேன். கதவு தட்டுறான், போய் பாக்குறேன்.
ஆ ஓகே.
ஏய் சரி, நீ ரெடி ஆயிட்டு வா, நாங்கள் பக்கத்துல உங்களை இருக்கோம்ல. ஆ ஓகே. என்ன கேர்ள்ஸ், நீங்களும் வந்து இங்க உட்காந்துட்டீங்க? நீங்களோ இல்லை லவ்வும் இல்லை, அதான் கிளம்பி வந்துட்டோம்.
அவ என்ன பண்றா?
நீங்க வருவாடா.
ஆ சரி.
டிக்கெட்டுங்களா? இவங்கெல்லாம் இன்னமும் கேம்ப் ஃபயர்ல தான் ஃபன் பண்ணிட்டு இருக்கேன். அங்கதான் ஒரு குரூப் ஆஃப் காலேஜ் பசங்க வந்திருக்காங்கல்ல, அவங்க கூட மெர்ஜ் ஆயிடுச்சுங்க. இங்க கண்டுக்கவே இல்லைன்ற. அச்சோ அப்படியா? போதும் ஓட்டுனது, சீரியஸா சொல்றேன். அப்புறம் அதான் நாங்க இங்க வந்துட்டோம். லவ்வ காணோம். வருவா வருவா. வாங்க வாங்க. என்னடி சம்மந்தமே இல்லாம நடந்திருக்கு?
தெரியல.
ஏய், உனக்கு இது மாதிரி அன்டைம்ல நடக்காதே.
ஆமா.
அப்ப பொய் சொல்லிட்டாளா? என்கிட்ட இருந்து போய் கூட சொல்லுவாளா? இந்த பொய் நான் வேணும்னா இல்லை நான் வேண்டானா?
ஏய், நீ அந்த அளவுக்கு அந்த ஃபால்ஸை பார்த்து பயந்த? அப்ப கூட அது காலையில தானடி, இவ்வளவு லேட்டா வந்திருக்கு.
என்னடி விடுங்களேன்டி.
அது எப்படி விட முடியும்? நான் டாக்டர், கேள்வி கேட்பேன், பதில் சொல்லு.
தெரியலடி.
இப்ப ஏதாவது விஷயத்துக்கு பயந்துட்டியா நீ?
இல்லடி விடுடி.
என்ன நீங்க மட்டும் இதை பேசுறீங்க, எனக்கு புரியவே மாட்டேங்குது. அவளோட சைக்கிள்லாம் அவளுக்கு பெர்ஃபெக்டா இருக்கும். அவளுக்கு இது வரைக்கும் மாறினதே கிடையாது. என்ன சொல்ற, நிஜமாவா? ஆமா ஆமா, day before one, day before one, day before one, அப்படிதான் கரெக்டா இருக்கும் அவளுக்கு எல்லா மாசமும். அப்புறம் எப்படி நான் இப்போ? அதனாலதான் கேக்குறோம். அவ ஓவர் பேனிக் ஆனா மட்டும்தான் அவளுக்கு டிராபேக் ஆகும். பயந்தாவா? ஆமா ஆமா, அவனுங்கெல்லாம் நடுங்க வச்சிருக்கானுங்கல்ல, அப்பெல்லாம் இப்படிதான். ஆமா, ஓவரா பயந்துட்டானா நடக்கும். அப்ப அந்த மலையை பார்த்து நீ அந்த அளவுக்கு பயந்தியா? அதுதான் இல்ல, அவளுக்கு பயந்து உடனேவே நடக்கும். அது ஒரு மாதிரி பயம் அவளுக்கு. அந்த பயம் வந்துடுச்சுன்னா உடனே இது நடக்கும். ஆனா அவ இப்பதான் அவளுக்கு இப்ப என்ன நடந்துச்சு அப்படி பயந்தேன்னு கேக்குறேன். அப்ப நீ பயந்துட்ட.
ஏன் நீங்களுமா?
அப்ப என் கூட இருக்கிறதுக்கே பயப்படுறாளா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏய், உங்களுக்கு வேற வேலை இல்லையா? நீங்க எதுக்கு இங்க இருக்கீங்க? போங்க வெளியே.
பத்தியா, நம்ம உண்மையை சொன்னா நம்ம வெளியே போயிடணுமா? ஃபர்ஸ்ட் வந்து உட்காருவா.
என்ன இவரு நம்ம வந்தோடனே தள்ளி போய் உட்கார்றாரு? இவர் என்ன கோவமாவா இருக்காரு? இல்லை என்ன நம்பாம இருக்காரா?
ஆமா மேடம், தாவணி தானே கட்டுவீங்க, இது என்ன புதுசா? அதானே.
ஏ, அந்த ரூம்ல எந்த ட்ரெஸ் மட்டும் தான் இருந்துச்சு. எந்த எல்லாமே அந்த பக்கத்து ரூம் தானே என் ட்ரெஸ் எல்லாமே இருக்கும். அந்த ரூம்ல அது மட்டும் தான் இருந்துச்சு. நீங்க ரெண்டு ரூமுக்குமே சம்மந்தம் இல்லை, மூணாவது ஒரு ரூம்ல வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க.
அது ரொம்ப நமக்கு தானே சொந்தம், அதான் இஷ்டம் போல எங்க வேணா வரும்.
அந்த இன்னொரு ரூம் கீழே என்கிட்ட இல்லை. இருந்த ரூம்ல இதா இருந்துச்சு. சரி இருந்ததேன்னு இதே போட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான்.
ஓ, அதனால இதை போட்டியோ?
ஆமா ஆமா, நீங்க எங்க இருக்குன்னு சொல்லிட்டு வந்தீங்க. ஒவ்வொரு ரூமையும் தேடி பார்த்துட்டு தட்டி பார்த்துட்டு இப்பதான் இங்க வந்திருக்கேன்.
வீடு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி கைஸ், நம்ம போலாமா? அவனுங்களை ஒரு வழி பண்ணுவோம். ஓகே போலாம்.
எங்க போறீங்க?
அவனுங்க கொஞ்சம் ஓவரா என்ஜாய் பண்றானுங்க, அது கொஞ்சம் கெடுத்து விட்டு வரோம்.
பண்ணட்டும், நீங்க இருங்க.
நாங்க கொஞ்சம் போயிட்டு வரோம். ஆமா இல்ல, நாங்க போயிட்டு வரோம். அப்புறம் ஓட்டாப்பர், அதனால நானும் ஓடுறேன்.
ஏன் நீங்களா இருங்களா?
ஒன்றும் வேண்டாம், கொஞ்ச நேரம் பேசுங்க, நான் வரேன்.
சரி. ஏன் அவர் தள்ளி போயிட்டாரு? அம்மே அம்மே, ஏங்க இங்க பாருங்க பாருங்கன்னு.
இந்த
ப்ளீஸ். ஏம்மா உம்முன்னு இருக்க?
கூப்பிட்டது சொல்லு.
என்ன நம்பலையோ? அப்ப என்ன நீங்க நம்பல அப்படிதானே? பொய் சொல்லியிருக்குன்னு நினைக்கிறீங்க.
நான் ஒன்றும் அவ்வளோ கேவலமானவங்களா இல்லை, புரிச்சுதா?
எனக்கு தெரியும் நீங்க நம்பல.
தப்பா பேசினா வாயை உடச்சிருவேன்னு சொல்லிட்டேன். உனக்கு தான் என்னை பார்த்து பிடிக்கல, புரிஞ்சுதா?
எனக்கு ஏம்மா உன்னை பிடிக்கல? நீ ஏம்மா அப்படியே சொல்ற?
அதான் உன் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க பேனிக்ல தான் உனக்கு நடக்கும்ட்டு. அப்போ என்னை பிடிக்காததுனால என் கிட்ட வந்த பயத்தினால தானே உனக்கு இப்படியாச்சு.
அம்மே, அதுக்கு நீ காரணம் இல்ல அம்மே.
நடிச்சு நடிச்சு என்னை ஏமாத்தினது அதான் உண்மை, எனக்கு தெரியும்.
நிஜமா இந்த விஷயத்துக்கு நான் மென்டலா ப்ரிப்பேர் ஆகல, அதனால வந்த பயம் அம்மே. சத்தியமா நீ காரணம் இல்ல, இதுல வேற வேற பிரச்சனை இருக்கு அம்மே, அவ்வளவுதான். புரிஞ்சுக்கோ புச்சி, நீ இப்படி ஃபீல் பண்ணாத புச்சி. நீ இல்ல புச்சி காரணம்.
தேவை இல்லைன்னு இப்போ நீங்கள் இருக்கவா போவான்.
இல்ல நான் போறேன்.
என்கிட்ட இருக்க பிடிக்காதுன்னு
என்ன புரிஞ்சுக்கல பரவாயில்ல, நான் போறேன்.
தேவையில்ல, நீ ரெஸ்ட் எடு, நான் போகிறேன்.
எனக்கு எந்த ரெஸ்ட்டும் வேணாம். நான் எங்கன்னா போய் தொலைறேன், எங்கன்னா போய் சாவறேன்.
என்ன வார்த்தை சொல்கிற?
என்னை விட்டுங்க கண்ணு.
முடியாது, வேண்டாம். உனக்கு பயங்கரமாக வயிறு வலிக்கும்னு உன் ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க.
எல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லா மாசமும் என்னை பார்த்துருக்கீங்களா, அப்புறம் என்ன?
பயம் வந்தால் வயிறு பயங்கரமாக வலிக்கும்னு உன் ஃப்ரெண்டு சொன்னாங்கன்றல.
பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். எனக்கு தான் உங்களை பிடிக்காதுல்ல, எனக்கு பிடிச்ச இடத்துக்கு போறேன் விடுங்க.
வேண்டாம் வேண்டாம், தப்பு பேசலை பேசலை. நிஜமாக நான் காரணம் இல்லைல்ல.
உங்க மேல சத்தியம், என் மேல சத்தியம், நீங்க காரணம் இல்லை. இந்த விஷயம் மட்டும் நான் சத்தியமா மென்டலா ப்ரிப்பேர் ஆகல, என்ன புரிஞ்சுக்கோங்க. நான் எப்போ இதுக்கு மென்டலா தயாராகுன்னு கூட சத்தியமா எனக்கு தெரியல.
அதுக்கான ரீசன் சத்தியமா உங்ககிட்ட சொல்லுவேன். ஆனா அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன். அதனால மட்டுமே தான் நான் தயங்குறேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அம்மா நீ ஏன் அம்மா சத்தியத்தை மறுக்கிற?
எனக்கு ஒரு ஹோப் வேணும். நீ அதையும் புரிஞ்சிக்க மாட்டேற.
மேல நம்பிக்கை இல்லாம ஹோப் கேட்குறீங்களா?
இந்த மாதிரி வேற ஏதாவது நடந்துருமோன்ற பயத்தில் ஹோப் கேட்குறேன்.
சரி, அதை நம்ம அப்புறமா சென்னையில பாத்துக்கலாம்.
இப்போ ஊர் இங்கே இது பிரச்சனை வரக்கூடாது, அப்படிதானே?
இதுக்கு ஒரு முடிவு நம்ம சென்னையில பண்ணிக்கலாம்.
நம்பலாமா?
நம்பலாம். ஆமா, அடுத்த வாரம் ரீமா வராங்க போல.
டாண்டி
கேள்விப்பட்டேன்.
வச்சு பார்த்துக்கணும் நான்.
ரீமா பேர் கேட்ட மூஞ்சி மாறல.
அங்கே மூஞ்சி மாறினா தான் இங்கே மாறும்.